இப்பொழுது அந்த சென்னை படைப்பாளர்கள் சங்கமத்தின் வெற்றிக்கு காரணமாக இருந்தவரும் நம்முடன் இருந்து பல்வேறு அற்புதமான நூல்களை வெளியிட்டு வருபவருமான விஜயபாரதம் பிரசுரத்தினுடைய நிர்வாகி திரு கார்த்திகேயன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம் நுண்ணறிவு. இது எப்பயோ படிச்சிருக்கலாம் சின்ன வயசில், ஔவையினுடைய மூதுரை வாக்கு. அதே மாதிரி மனப்பாடத்துக்காக படிக்கிறோம் அது ஸ்கூலில் பசங்களாம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. ரெண்டு விஷயத்தில் முதல்ல சொன்ன மூதுரை வாக்கு என்ன? மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னு திருவள்ளுவர் இங்கே இருக்குது. தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. ஆக இந்த அறிவு ரீதியாகவும் ஆன்ம ரீதியாகவும் ஒரு வாசகனை அடுத்த தளத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய முக்கியமான லட்சணம் தான் நல்ல எழுத்தாளருக்கான லட்சணம். தன்னை மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இல்லை, தன்னுடைய அந்த அனுபவம், தனக்கான அந்த திறமைகளை தேடி தன்னுள் கொண்டது, இவையெல்லாம் வாசகருக்கு எதுக்கு கொடுக்கணும்னா வெறும் சுவாரஸ்யமாக அது வந்து ஒரு மனோ மனசுக்கு ஒரு இதமான விஷயமாக மட்டும் இல்லை, அவனுடைய நிலையை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்றதுக்கு தான் அந்த எழுத்தாளனுடைய அந்த கடமை உணர்ச்சி அதில் நமக்கு தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை புத்தக காட்சிங்கிறது கடந்த ஒரு சில வருடங்களாக எல்லா இடத்துலையும் நடக்கிறது. நிறைய பேர் புக்ஸ் வாங்குகிறோம். புத்தகம் வாங்கிறது ஒரு வகையில் ஒரு காரணத்துக்காக வாங்கி அதை பயன்படுத்துறதுங்கிறது ஒரு சாரார். புத்தகத்தை வெறும் பேஷனாக வாங்கி அடுக்கி வச்சுக்கிறதுங்கிறது ஒரு தனி. ஆக புத்தக வாசிப்பு என்பது வேறு, புத்தக நேசிப்பு என்பது வேறு. வாசிக்கிறோம், அதை வாசிக்கிறோம், படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். புத்தகத்தை நேசித்தல், இதை படிக்கிறதுனா அதை படிக்கணும்னு படித்து அந்த விஷயத்தை நம்முடைய மனதிற்கொண்டு அது என்ன நாம் செயல், அந்த அதன் மூலமாக நாம் செய்ய வேண்டியது என்ன, அல்லது நாம் சொல்ல வேண்டியது என்ன, அல்ல அதன் மூலமாக நடக்க வேண்டியது என்ன, இது புத்தக நேசிப்புங்கிற நிலைக்கு நாம் வரோம். ஆக நான் சொன்ன அந்த மூதுரை வாக்கும் சரி, வள்ளுவனுடைய வாக்கும் சரி, அறிவு ரீதியாகவும் ஆன்ம ரீதியாகவும் அதே சமயத்தில் வாசிப்பு என்பதை நேசிப்பு என்ற தளத்திலும் எடுத்து சென்று இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல அருமையான படைப்பாளிகளை உருவாக்குவதில் மிக பெரும் பங்காற்றியவர் திரு சுப்புஜி அவர்கள். அதற்கான கிரெடிட் அவருக்கு நாம் கொடுத்தே ஆகணும், ஒரு நெடிய கைத்தட்டலோடு அவசியம்.
ஏன்னா நமக்கு அவர் தெரியணும், வெறும் அவர் திராவிட மாயைங்கிற ஒரு புக்கை பற்றி மட்டும் பேசுறது இல்லை, அது இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு தேவையான விஷயங்கிறதுனால அவர் சொல்லும்போது அது மிக ஆழமாக எல்லார் மனசிலும் பதிஞ்சுது. ஆனால் அவருடைய அறிவும் அவருடைய ஆன்ம அனுபவம் இது ரெண்டுமே கூட என்னை போன்ற பலருக்கும், பல எழுத்தாளர்கள், பல படைப்பாளர்கள், பல பதிப்பாளர்களுக்கும் கூட மிகப்பெரிய உத்வேகமாக இருந்தது என்பதுதான் கண்கூடு. ஆக இவருடைய இவருடைய ஸ்டைல் ஆஃப் ரைட்டிங் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரி இவர் எழுதுவான். இப்போது துக்ளக் ஷோ அப்படின்னு சொன்னோடனே நம்ம மனசுக்கு என்ன ஒரு வரும், அவருடைய சட்டையர், ஒரு சட்டைரிக்கலாக எழுதக்கூடிய விஷயம். ஆனால் இவருடைய விஷயங்களை பார்த்தோன்னா ரொம்ப ஆங்கிலத்தில் சட்டில் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, எஸ்யூபிடிஎல்இ, சட்டில் அப்படின்னு. அதாவது ஒரு ஒரு விஷயத்தை ரொம்பவும் சுருங்க கூறி ஆழமாக மிக எளிமையாக பதிய வைப்பது விஷயத்தை. இப்போ அவருடைய புத்தகத்தை பற்றி நான் பேச போகிறதில்ல, அந்த புத்தகம் எல்லாம் நாம் வாங்கி அதை படித்து உணரணும். தன்னுடைய அந்த தன் வரலாறு தான் இதில் அவருடைய சில பயணங்கள், சில பதிவுகள், அதில் என்னென்ன இருக்குங்கிறத பற்றி நாம் படித்து தெரிஞ்சுப்போம். ஆனால் அதை எழுதிய சுப்புஜி பற்றி நமக்கான அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அதை நாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு விஷயங்கள் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த தமிழ்நாடு என்பது இன்றைய நிலை மிகவும் மோசமானதாக இருக்குது அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா தளத்திலையுமே இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய உலக ரீதியாகவும் சரி, இல்லை தேசிய ரீதியாகவும் சரி, தமிழ்நாட்டை பற்றின ஒரு எண்ணம் கற்பனைங்கிறது ரொம்ப அதல பாதாளத்தில் இருக்குங்கிறது தான் உண்மை. அதை விளம்பர மாடல் இன்றைக்கி பல விஷயங்கள் செஞ்சிட்ருக்கு. அது என்ன மாதிரி மாடல் இன்றைக்கி இருக்குன்ட்டு நமக்கு தெரியும். இந்த மாடலை பல வருடங்களுக்கு முன்னதாகவே புரிந்து கொண்டு அதை பற்றி மிக தெளிவான ஒரு நூலை எழுதியவர் தான் திரு சுப்புஜி அவர்கள். அதுதான் திராவிட மாயைங்கிறது. ரொம்ப ரொம்ப சாதாரணமாக ஒரு ரயில் பயணத்தில், அதாவது அவர் இருக்கக்கூடிய பீப்புள் கனெக்ட் பற்றி சொல்கிறேன். அந்த எப்படி ஆரம்பிச்சு தெரியுமா இந்த நூல்? மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இது. எப்படி ஆரம்பிச்சதுன்னா, திடீர்னு இந்த கட்டுரை எழுத வேண்டிய அவர்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வந்தாச்சு, எழுதணும். அவர் வந்து ஒரு பயணத்தில் இருக்கார், ரயில், அந்த ரயிலினுடைய பேண்ட்ரி கார் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் அவருக்கு பழக்கம். எப்படி சாதாரணமான மக்களோடு அவருக்கு கனெக்ட் இருக்குது. அவங்கக்கிட்ட அந்த பேப்பர் வாங்கி எழுதி ஆரம்பிச்சு தான் இது அப்படின்னு அவர் சொல்ல நான் கேட்டிருக்கேன், அது சரின்னு நினைக்கிறேன். ரொம்ப சாதாரணமாக ஆரம்பித்து இந்த ஒரு முயற்சி துக்ளக்கில் வந்து தொடராக வந்து இன்றைக்கி ஒரு மூன்று பாகமாக வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த நூல் அது. இது வந்து ஏதோ அவருடைய தனிப்பட்ட புகழை பாடுவதற்காக இல்லை, இந்த சமுதாயத்தில் தேவையான ஒரு புரட்சியை அந்த ஒரு நூல் செய்தது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு நூலுக்காக நூல் எழுதலை, இன்றைக்கி தமிழ்நாட்டில் என்ன விதமான ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத அன்றைக்கே கணிச்சு அந்த அத்தனை விஷயங்களையும் தோலிருத்து காட்டிய, முழுவதுமாக எக்ஸ்போஸ் செய்த நூல் அதுதான்.
அதுதான் நம்ம இங்கே எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷன். அதுலேருந்து எடுத்து we are taking cue from that book actually. அதுலேருந்து பல விஷயங்கள் வருது. அதில் ரெண்டே ரெண்டு உதாரணம் சொல்கிறேன் ஏன் அவர் அந்த புக்கு எழுதியது அவசியம் அப்படிங்கிறதுக்கு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஒரு கொஸ்டின், யுனெஸ்கோ விருது பெற்றவர் யார் தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு நாலஞ்சு ஆப்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. காமராஜர், ஈவேரா, மபொசி, அண்ணா. அப்போது இந்த ஒரு கேள்விக்கு இவங்க பதில் சரியாக சொன்னால் அதுக்கு மார்க்கு, அந்த மார்க் மூலமாக ஒருத்தர் டிஎன்பிஎஸ்சிக்கு உள்ளே செலக்ட் ஆகலாம். இந்த ஒரு கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு சட்டம் பெண் உரிமையில் வந்து விதவை திருமணங்கள் அல்லது குழந்தை திருமணம் இந்த விஷயத்தை முழுமையாக ஒழிக்கணும் அப்படின்னு ரொம்ப அதாவது சட்டப்பூர்வமாக வாதிட்டு அதை செயல்படுத்தி சட்டமாக மாற்றிய பங்கு திரு ஹர்விலாஸ் சார்தா அப்படிங்கிற ஒரு பாரதியர், இந்தியர். அவர் குஜராத்தின்னு நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் மாற்றிக்கிறேன். இப்போது இந்த ரெண்டு விஷயம் எப்படி தமிழ்நாட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கு இதை நாம் தெரிஞ்சுக்கணும். நான் சொன்ன உதாரணம் தான். யுனெஸ்கோ விருது யாருக்கு கிடைச்சிருக்குன்னு இந்த கொஸ்டினில் இன்றைக்கி பெரியார்னு சொல்லி கொண்டிருக்கிற அந்த ஈவேரா அப்படி நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு மார்க் டிஎன்பிஎஸ்சியில் அதை முழுவதுமாக கிழித்தெறிந்து அப்படி ஒரு விருதே அவருக்கு கிடைக்கல. யுனெஸ்கோங்கிற ஒரு சர்வதேச அமைப்பு அந்த மாதிரி ஒரு விருது அவருக்கு கொடுக்கவே இல்லை, இன்னைக்குன்னு ப்ரூவ் ஆயிருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை தமிழ்நாட்டு மக்களை மழுங்கடிச்சு இப்படி ஒரு விஷயம் நடந்ததாக சொல்லி அது தமிழ்நாட்டினுடைய தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி அவங்க அவங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் போட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணி அதில் மார்க் வாங்கினவன் வேலைக்கு கிடைக்கும். எப்படி வரலாறை திரித்து மறைக்கப்பட்டு மறைக்கப்பட்டிருக்கு. அதான் இவர் ஏன் செஞ்சாங்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ரெண்டாவது என்ன, ஹர்பிலாஸ் சார்தா அப்படிங்கிறவர் ஒரு ஆங்கிலேயர், ஒரு பிரிட்டிஷார். அவர் தான் இதை கொண்டு வந்தார். இந்தியாவில் பெரிய பெரிய ஒரு சமூக எண்ணம்லாம் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு யாருக்கும் கிடையாது, அவங்க தான் செஞ்சாங்கன்னு ஏ ஒரு நூலுலேயோ ஒரு இன்டர்வியூலேயோ அதை பதிவு செய்தவர் யார்? திராவிட கழகத்தினுடைய திரு சுப வீரபாண்டியன். இதை நான் பதிவு செய்கிறேன். ஆக எப்படி தப்பு தப்பா தப்பு தப்பா எல்லா விஷயத்தையும் சொல்லி சொல்லி மனசை மாற்றி அல்லது நமக்கு சரியான வரலாறு கொடுக்காம இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய நிலைமைக்கு காரணம் இந்த திராவிட அம்சங்கள் எல்லா விஷயமும். அது ஆரம்பித்ததில் இப்போ வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. இதை அன்றைக்கே அவர் உணர்ந்து இதை இந்த விஷயங்கள்லாம் நாம் தோலிரித்து காட்டணும், அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு போய் சேர வேண்டியது தன்னுடைய கடமை அப்படின்னு உணர்ந்து அவர் எழுதிய மிகப்பெரிய முயற்சி அந்த புக்கு. அதுலேருந்து படித்து பல விஷயங்கள் தெரிஞ்சு இன்றைக்கி நாம் பல புதிய படைப்பாளிகள் இன்னும் வெவ்வேறு விஷயங்களை வந்து தெரிந்து கொண்டு அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதனால் அவர் இந்த எழுத்துலகிற்கு ஒரு பொக்கிஷம் மட்டும் இல்லை, இன்னைக்கு பல முக்கியமான எழுத்துலக பிரம்மாக்களை உருவாக்கிய ஒரு எழுத்துலக பிதாமகர் என்றே நாம் சொல்லலாம். அப்பேற்பட்ட திறமையும் அனுபவம் வாய்ந்தவர் திரு சுப்புஜி அவர்கள். அவரை சுருங்க கூறி விளங்க வைக்க மாதிரி அவர் அவருடைய வழி வந்தவர்கள் தான் நாங்கள். அதனால் சுருக்கமாக இந்த விஷயத்தை அவரை பற்றி சொல்லிட்டேன். அவசியம் இந்த அனுபவங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் சொன்ன மாதிரி ரொம்ப சட்டிலாக இருக்கும். அந்த ஒரு வரி ரெண்டு வரியிலேயே பல விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் அவர் எழுதிய தன் வரலாறான இந்த சில பயணங்கள் சில பதிவுகள் புத்தகத்தில் கிடைக்கும். படைப்பாளர் சங்கமத்தினுடைய அரங்கம் இங்கே முன்னூற்றி பதினெட்டு. அவசியம் நாம் நேரம் ஒதுக்கியாவது அந்த புத்தகத்தை வாங்கி படித்து பலருக்கு நாம் பகிர வேண்டும். நம்முடைய வீட்டு டிராயிங் ரூமில் அந்த புக்கை நாம் வைக்கணும். வரவங்களெல்லாம் அதை பார்க்க சொல்லணும், விஷயம் தெரியணும். தமிழர்களுக்கு போய் சேர வேண்டிய நூல், நீட் ஆஃப் the அவர். இந்த நேரத்தில் அது கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை என்று நீங்கள் உணர்ந்தால் அதுவே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கூர்ந்து கவனித்ததற்கு இதுவாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மீண்டும் சுபூஜனுடைய இந்த கருத்துக்கள் வந்து அவருடைய நூலில் மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்தில் மீண்டும் எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு பரவி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வரக்கூடிய ஆண்டுகள் அது செய்வதற்கு காரணமாக இருக்கும் என்று நம்பி வாய்ப்பளித்த இந்த பதிப்பாளர் சங்கம் அமைப்பிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர் கார்த்திக் அவர்களே. விஜயபாரதம் பிரசுரம் அற்புதமான தேசிய சிந்தனை உள்ள நூல்களை வெளியிட்டு வருகிறது, மறுபதிப்பு செய்து வருகிறது. அந்த நூல்கள் அனைத்தும் நம்முடைய முன்னூற்றி பதினெட்டாவது அரங்கில் கிடைக்கும். அவசியம் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சென்னையிலே சென்னையிலே ஜூன் பதினைந்தாம் தேதி ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தது. இதுவரை தமிழ் எழுத்தாளர்கள் என்றால் ஒன்று திராவிட சிந்தனை இருக்கும் அல்லது இடதுசாரி சிந்தனை இருக்கும். அப்படி இருப்பவர்கள் மட்டுமே இந்த மாதிரியான ஒரு மாபெரும் நிகழ்ச்சிகளை நடத்த முடியும் என்ற ஒரு மாயை அன்று உடைக்கப்பட்டது. எப்படி இந்த திராவிட மாயையை சுப்புஜி உடைத்தாரோ அதே போல் இந்த ஒரு தவறான ஒரு கற்பிதத்தையும் அன்று நாம் உடைத்தோம். அன்று நம்முடன் கலந்து கொண்டவர்கள் நூற்றி ஐம்பது எழுத்தாளர்கள், மிக முக்கியமானவர்கள், தமிழினுடைய மிக முக்கியமான எழுத்தாளர்கள். அவர்கள் சிலரது பெயரை மட்டும் இங்கு குறிப்பிடுகிறேன். சுப்புஜி தலைமையில் அந்த நிகழ்ச்சி நடந்தது. நம்முடன் இணைந்து திரு ஜவஹர், பாஸ்கர், நம்பிஜி ஆகியோர் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார்கள். நல்லி குப்புசாமி செட்டியார் தலைமை வகித்தார். இசைக்கவி ரமணன் நிறைவுரையாற்றினார். மேஜர் மதன்குமார் சிறப்புரையாற்றினார்.
மோகன்ஜி சத்திரியன் வாழ்த்துரை வழங்கினார். கவிஞர் ரவி சுப்பிரமணியம், என் சி மோகன்தாஸ், பத்மன், பத்ரி சேஷாத்ரி, அல்லையன் சீனிவாசன், ஹரன் பிரசன்னா இது போன்ற ஆளுமைகள் நூற்றி ஐம்பது பேர் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். நாங்கள் இடதுசாரிகள் அல்ல, நாங்கள் திராவிட கருத்தியலை சார்ந்தவர்கள் அல்ல, தேசிய சிந்தனையை வலுப்படுத்துபவர்கள் என்று நெஞ்சம் நிமிர்த்தி கொண்டு வந்து சொல்வதற்கு காரணமாக இருந்தவர் சுபுஜி. அவருடைய ஒரே அழைப்பை கேட்டு அவர்கள் வருகை தந்தார்கள். நாம் வலதுசாரியும் அல்ல என்பதில் மிகவும் தெளிவாக இருக்கிறார் சுபுஜி. இடதுசாரிக்கு மாற்று வலதுசாரி அல்ல. நாம் இயல்பானவர்கள், தேசிய சிந்தனை உடையவர்கள். வலதுசாரி என்பது வேறு. நாம் வலதுசாரிகளும் அல்ல, இடதுசாரிகளும் அல்ல, தேசிய சிந்தனையாளர்கள். அதனால்தான் நாம் எந்த ஒரு வலைக்குள்ளும் எந்த ஒரு ஒரு அடையாள சிக்கல்களுக்குள்ளும் மாட்டிக்கொள்ளாமல் தேச சிந்தனையை வலுப்படுத்த இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றியை அடுத்து நெல்லையிலே நடந்தது. நெல்லையிலே செங்கோட்டை ஸ்ரீராம், கவிஞர் லட்சுமி மணிவண்ணன் போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். இதை அடுத்து தான் நாம் அடுத்து மேற்கொண்டு என்ன செய்வது என்று யோசித்த பொழுது இந்த புத்தக கண்காட்சியிலே அரங்கை அமைத்திருக்கிறோம். இந்த புத்தக கண்காட்சியிலே சுமார் ஐநூறு தலைப்புகளிலே புத்தகங்கள் இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. பதினைந்து பதிப்பகங்களிலிருந்து நூல்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. எழுத்தாளர்கள் சுமார் நூறு பேருடைய நூல்கள் இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இது சென்ற ஆண்டு நாம் நினைக்கவில்லை, சென்ற மாதம் நாம் நினைக்கவில்லை. கடந்த பதினைந்து நாட்களுக்குள் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடாகியிருக்கிறது. சுப்புஜி கூப்பி அழைத்து என்னை அழைத்து இந்த புத்தக கண்காட்சியிலே நாம் அரங்கு அமைக்க வேண்டும் என்று கூறிய பொழுது அதற்கான விண்ணப்ப தேதி முடிந்துவிட்டது. அதற்கு பிறகு தொழிலதிபரும் நம்முடைய படைப்பாளர்கள் சங்கமத்தினுடைய கோவை உறுப்பினருமான திரு இயக்கோக்கா சுப்பிரமணியம் ஐயா அவர்களை தொடர்பு கொண்டோம். அவருடைய முயற்சியிலால் தான் நமக்கு இந்த அரங்கு கிடைத்தது. தாமதமாக கிடைத்ததால் கடைசியில் கிடைத்தது. அதுவும் நன்மைக்கே அமைந்தது. புத்தக கண்காட்சிக்கு வரக்கூடிய அனைவருமே அங்கு வரவேண்டிய ஒரு சூழல். நம்முடைய அரங்கை அனைவருமே பார்வையிடுகிறார்கள். இறைவனுக்கு நன்றி.